வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மணலாறு சிவா. நான் பதிவேற்றம் செய்யும் காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே போல் உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. புதிதாக யாரும் என்னுடைய சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றும் ஒரு கவிதையை பார்க்கலாம்.
காதலை மறுத்த ஒரு ஆணை நேசிக்கும் ஒரு பெண்ணின் உருக்கமான காதல் கவி. உயிர் துடிக்க உடல் உருக உனக்கான என் இதயம் உன் காலைச் சுற்றி வருகுது. உன் கையோடு அணைப்பாயா, இல்லை உன் காலடியில் மிதிப்பாயா? கோபுரத்தில் கூடுகட்ட இந்த கொஞ்சுங்கிளி ஏங்குதென்று தெரிந்தும் குடியமர்த்த மறுத்ததேன், கோபுரமே வெறுத்ததேன்? என்னை உன் துணையாக ஏற்க மாட்டாயென தெரிந்த பின்பும் ஏணி மேல் ஏறி நின்று நிலவைத் தொட நினைக்கின்றேன். நறுமணம் சுமந்து எல்லை கடந்து செல்லும் காற்றைக் கூட என் கையுக்குள் அடைக்க நினைக்கின்றேன். கடலோடு ஆறு இணைய நினைப்பது என்ன ஆற்றின் தவறா? உன்னோடு நான் சேர நினைப்பது என்ன என் தவறா? வயலோரம் பாயும் அந்த நீர் இந்த புல்லின் மீதும் பொழியாதா? பூச்சூட மறுத்த பின்பும் அந்த பூவையின் மனம் உன்னை அழைத்ததே. பூ முடிக்க நீ வருவாயா? ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க மறுப்பாயா? நன்றி.